அந்த பக்தர்களுக்காகத்தான் Patta கேட்கிறோம். எனக்கு கேட்கல, இல்ல நமக்காக கேட்கல. எந்த சாமியை நம்பி அங்க போய் குடியேறினாங்களோ, பூ கட்டி பொழைச்சிக்கலாம், தேங்காய் வித்து பொழைச்சிக்கலாம், அல்லது சூடை சாப்பிட்றானே பூஜை பொருட்களை வித்து பொழைச்சிக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு வியாபாரத்தை செஞ்சு பொழைச்சிக்கலாம்னு அங்க போய் குடியேறினான கோயில் இடத்துல அவர்கள் போல அந்த பக்தர்களுக்குத்தான் நாம் Patta கேட்கிறோமே தவிர வேற யாரும் நம்ம கேட்கிறோம்? வெளியிலேருந்து வந்து கோயில் இடத்துல குடியேற்றுறோம் நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஏற்கனவே காலங்காலமாக இருக்கக்கூடியவர்களுக்கு கேட்கிறோம். இது எப்படி சாமிக்கு எதிரானதா ஆயிடும்? இந்துத்துவ சக்திகள் இந்து பக்தர்களுக்கு நாம் Patta கேட்பதை எப்படி இந்துக்களுக்கு எதிரானதாக அவர்களால் எப்படி சித்தரிக்க முடியும்? அவங்களுக்கு தான் கேட்கிறோம் நாங்க, அவங்களுக்கு தானே கேட்கிறோம். வேற யாரும் கேட்கிறோம்? கிறிஸ்தவர்களுக்கு இந்து கோயிலுக்கு இடம் கொடுன்னு கேட்கிறோமா? இஸ்லாமியர்களுக்கு இந்து கோயிலுக்கு சொந்தமான இடத்துல இடம் கொடுன்னு கேட்கிறோமா? அவங்களுக்கு இடம் இருக்கு. அவன் அங்க அவன் ஆளை கொடுத்தாலே பிரச்சனை முடிஞ்சு போயிடும். வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தமான பல்லாயிரக்கணக்கான ஏக்கர்கள் இருக்கிறது. கிறிஸ்தவ தேவாலயங்களுக்கு சொந்தமான பல்லாயிரக்கணக்கான ஏக்கர்கள் இருக்கிறது. அதே மாதிரி இந்து கோயில்களுக்கு சொந்தமான பல லட்சக்கணக்கான ஏக்கர்கள் இருக்கிறது. அந்தந்த மதத்தை பின்பற்றக்கூடிய மக்களுக்கு அந்தந்த மத வழிபாட்டு இடங்களில் இடத்தை கொடுத்தால் போதுமானது. அது எப்படி மக்களுக்கு எதிரானதாகவோ சாமிக்கு எதிரானதாகவோ இருக்க முடியும்? அது பூரா நம்மள மாதிரி ஆசாமிகள் கொடுத்தது தானே தவிர சாமி சல்லு பைசா செலவு பண்ணி ஒரு ரெண்டு இடத்த கூட வாங்க, சல்லு பைசா கூட செலவு பண்ண எல்லாமே நம்முடைய முன்னோர்கள் ஏதோ கோயிலுக்கு கொடுத்தா புண்ணியம் கிடைக்கணும் எவ்வளவு சொல்லிட்டு போயிருக்கோம். இப்ப கூட 10 ரூபா போடும்போது நம்மளால நினைக்கிறான்ல, 10 ரூபா கொடுத்துட்டு பரம்பரைக்கே புண்ணியம் கிடைக்கும்னு நினைக்கிறோம். 10 ரூபா தான் செய்வான், பரம்பரைக்கே புண்ணியம் கிடைக்கும்னு நினைக்கிறோம். இன்னைக்கு 10 ரூபா கொடுத்து அந்த மாதிரி இந்த சாமிக்கு இடத்தை எழுதி வச்சா, சாமிக்கு உண்டியல்ல காசு போட்டா, அல்லது தங்கம் வெள்ளி அல்லது ஆடு மாட்டை கொடுக்கறது. சில கோயில்கள் ஆடு மாடு கொடுக்கறதுக்கு மாட்டை போய் விட்டு வந்துருவான். அடுத்த நாள் தண்ணி வைக்கிறது கூட ஆள் இருக்காது. எது கோயிலில் கொண்டு போய் மாட்டை நேற்று விட்டு வந்துருவாங்க, ஆட்டை கொண்டு போய் விட்டு வந்துருவாங்க. இவன் வேலை அதோட முடிஞ்சது, எல்லாம் சாமிக்கு ஒப்படைச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் அங்கே அதை பராமரிக்கிறதுக்கு ஆளே இல்லாமல் எத்தனையோ அப்புறம் வெளியில வந்துருவாங்க. எத்தனை நாளைக்கு பட்டியா இருக்கான் காம்பவுண்ட் உள்ள, அது உடச்சிட்டு வெளியே வந்து ஊரையே அப்புறம் அது சாமி மாடு யாரையும் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லி வச்சாங்க. அது மாதிரி இந்த மாதிரி பண்ணா அதுக்கு ஒரு புண்ணியம், குடும்பத்துக்கு புண்ணியம், பரம்பரைக்கு புண்ணியம் என்கிற முறையில் நம்முடைய முன்னோர்கள் எழுதி வைத்தது தானே தவிர சாமியா எழுதி சம்பாதிக்கல. இன்றைக்கு அதை நம்பி இருக்கக்கூடிய வாழக்கூடிய மக்களுக்கு Patta கேட்கணும். இலவசமாக கூட கேட்கல, ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணு, தவணை முறையில வாங்கிக்க. கோயில் எங்களுக்கு சொத்து எங்களுக்கு வேணாயா?